நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market cheap and best. YouTube channel பேர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. நம்ம யூடியூப் சேனலில் 14,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து எல்லா கடைக்காரங்களுக்கும், அதாவது ஹோல்சேலு, ரீட்டெயிலு, எல்லா வியாபாரம் பண்ணுறவங்க, கம்பெனிக்காரங்க, உங்களுடைய தயாரிப்பு அனைத்துமே வந்து ஃப்ரீயாகவே நம்ம யூடியூப் சேனலில் விளம்பரம் பண்ணி தர்றோங்க. மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒவ்வொரு யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னா 10,000 12,000 அப்படி கேட்குறாங்க. நம்ம வந்து ஃப்ரீயாகவே போய் மக்கள்கிட்ட போய் சென்றடையணும் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து உங்களுடைய தயாரிப்புகள், உங்களுடைய விற்பனை பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து யூடியூப் சேனலில் விளம்பரம் பண்ணி தரோம். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் கீழே, அதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்கள் கடையினுடைய விளம்பரத்தை நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட வந்து இப்போ குழந்தைங்க ஃப்ராக் பார்த்துடலாங்க. ஒரு வயசு 2 வயசுக்குள்ள குழந்தைங்க ஃப்ராக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து நம்ம தரோங்க. 10 ரூபாங்க. 10, 20, 30, 25 ரூபாயில ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபா தாங்க. எவ்வளோ அழகான ஃப்ராக் பாருங்க, வெறும் 25 ரூபாய்க்கு. எவ்வளோ ஒர்க்கோட கொடுத்துருக்கோம் பாருங்க, அம்பர்லா கட்டிங்கில். இந்த மாதிரி அந்த மாதிரி 25 ரூபா 50 ரூபா கலெக்ஷன்ல நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 100 கட்டு 200 கட்டு போடலாங்க. எல்லாம் ஆடி ஆஃபருக்கு வாங்கிட்டு போனவங்கெல்லாம் நல்லா விற்பனை பண்ணீங்க. மறுபடியும் தீபாவளிக்கு ஃபுல்லாக ஆஃபர் போட்டிருக்கிறோம். வாங்க, 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் எடுத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஃப்ரீ சரக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 24 ஃப்ராக் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம், 12 ஃப்ராக் 1 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே எப்படிங்கிறத வீடியோ முடிவில் சொல்லுவோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? எல்லா ஐட்டமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டு தான். 50 ரூபா, 60 ரூபா, 40 ரூபா, 30 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி குவாலிட்டியில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. இல்லை வெஸ்டர்னு ஏகப்பட்ட மாடல்ஸு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே சீப்பான ரேட்டு தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டத்தில் மட்டும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 500 600 பேட்டர்ன் வச்சுருப்போங்க குழந்தைங்க ஐட்டத்தை மட்டும். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கடைக்காரர்களாகி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் கடையை வந்து நம்ம ஃப்ரீயாகவே மக்கள் இடத்துல எடுத்து செல்வதற்கு விளம்பரம் பண்ணி கொடுத்துருவோம். ரீட்டைல், ஹோல்சேல், கம்பெனிக்காரங்க யாராக இருந்தாலும் சரிங்க, நல்ல தயாரிப்புகளை மக்களுக்கு எளிய விலைகளை கொடுக்குற மாதிரி கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றிங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்கிறோம். 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினா 10,000 ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீ அப்படிங்கிற ஆஃபர் போட்டிருக்கிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 வெஸ்டர்ன் ட்ரெஸ் நீங்கள் 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
அது எப்படிங்கிறது வீடியோ சொல்லிடுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து 14,000 சப்ஸ்கிரைபர் நெருங்கிட்டீங்க. அதனால் வந்து இப்போ வந்து நம்ம எல்லா கடைக்காரங்களுக்கும் ரீட்டைல் விற்பனை, ஹோல்சேல் விற்பனை, கம்பெனிக்காரங்க, அனைத்து வணிகர்களுக்கும் மக்களிடத்துல போய் சேர்ற மாதிரி ஃப்ரீயாகவே நம்ம யூடியூப்பில் விளம்பரம் பண்ணி தரோம். சரிங்களா? அதை பயன்படுத்திக்கங்க. இப்போ வந்து நம்ம சரக்கு பார்த்துடலாங்க. ரைட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் ரேட்டில் தான் போட்டுட்ருக்குங்க. முழு வீடியோ எடுத்துக்கோ. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் 100 ரூபா, 100 ரூபாய்க்கு சூப்பரான வெஸ்டர்ன் ட்ரெஸ்லாம் கொடுத்துட்ருக்குறோம். 75 ரூபாய்க்கு சூப்பர் ஃப்ராக் கொடுத்துட்ருக்குறோம், காட்டன் ஃப்ராக்கு அந்த மாதிரி எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? எல்லாமே ரொம்ப குறைவான ரேட்டு தாங்க. 75 ரூபாய்க்கு காட்டன் பனியன் கிளாத் ஃப்ராக்கு, 100 ரூபாய்க்கு பெடல் ஷூட்டு, பெரிய பொண்ணுங்களுக்கு போடுறது நல்லா இம்போர்ட்டட் கிளாத்துங்க. அந்த மாதிரி ரகங்கள் நிறையா இருக்குது நம்ம கடையில். பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் இருக்குது, சோழி சோழி ஐட்டம், வெஸ்டர்ன், இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துருக்குங்க. எல்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இது வந்து சாம்பிள் மட்டும்தாங்க வச்சுருக்கிறோம். குடோன் தனியாக இருக்குது. சரிங்களா? குடோன் கீழே 5000 சதுரடியில் இருக்குதுங்க. உங்களுக்கு குடோனில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஒரு மாடலில் உங்களுக்கு 100 கட்டு வேணாலும் இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃப்ராக்குடைய ரேட் பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. எவ்வளோ எம்ப்ராய்டிங் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் 100 கட்டு வேணாலும் நம்மள்ட்ட கிடைக்குங்க. ஆனால் நம்ம வந்து சொந்த தயாரிப்பாளர் கல்கத்தாவில் கம்பெனி வச்சு தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால தான் இவ்வளோ சீப்பாக கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வர்த்தகர்கள் வந்து நம்ம யூடியூப் சேனலை வந்து ஃப்ரீயாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நீங்கள் சின்ன வியாபாரியாக இருப்பீங்க, பெரிய கடைக்காரராக இருப்பீங்க, ரீட்டைல் கடைக்காரராக இருப்பீங்க, ஹோல்சேல் கடைக்காரராக இருப்பீங்க. இந்தியா முழுவதும் நம்ம வந்து யூடியூப் சேனலை வந்து ஃப்ரீயாக பண்ணி தரோம். இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட 14,000 சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து சேர்ந்துட்டாங்க. சரிங்களா? ஒரு யூடியூப் சேனலில் ஒரு கடையை விளம்பரம் பண்ணோம்னா 10,000 12,000 அப்படி கேட்குறாங்க. எல்லா மக்களுக்கும் காசே இல்லாமல் போய் வந்து ஃப்ரீ விளம்பரத்தில் போய் சேரணும், எல்லா சரக்கும் வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் தரோம். இதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்கள் கடை அட்ரஸ்ஸு, எந்த ஊர், என்ன ஏதுங்கிற மெசேஜ் பண்ணி விடுங்க. யூடியூப் சேனலில் உங்கள் வீடியோவை நம்ம போட்டு கொடுத்துருவோங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்குது, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்குது. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கனாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா?
இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் பாருங்க. காலமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காலமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும். கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.